Hello friends, welcome to my channel London View K P. I'm very happy to see you all with another interesting video. In this video, you can see the highlights from Santosh Narayanan Live in London music concert. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் London View K P சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த காணொளியில் நீங்கள் அஹ், சந்தோஷ் நாராயணன் அவர்களது லண்டனில் இடம்பெற்ற பிரமாண்டமான இசை நிகழ்ச்சியின் போது அஹ், பதிவு செய்த சில சுவாரஸ்யமான பதிவுகளை பார்க்கலாம். வாங்கோ, இந்த காணொளியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
சரி, நான் உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ். ஆனா Priyanka is married to one local London boy Vaseegaran. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க.
முதல்ல உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் லண்டன்ல ரொம்ப ரொம்ப நன்றி. I love you, I love you so much. Priyanka Vaseegaran, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் இவ்வளோ இவ்வளோ டெடிக்கேட்டடாக ஒருத்தர் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆக்டர் சிங்கர்லாம் பார்த்துருக்கேன், காம்பேர் ஹோஸ்ட் பண்றவங்களுக்கு பார்த்ததில்ல. வாழ்த்துக்கள்.
அண்ணே வா, மக்கள் செல்வனுக்காக போராடு.
ஊரில் கண்டதுமில்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததுமில்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் பொன்னாட்டம், கோடி சந்திரன் ஒண்ணு நள்ளிரவு விடிய மட்டும்.
கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சிறனே, என்ன விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் கோடி வந்தது மிச்சம், ஆசைப்பட்டது மொத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அடிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
ஆட்டி என் பொட்டல முட்டாயே.
அட ஆடியா.
ஏ வளைஞ்சிருக்கும் என் வெத்தலை கொடி, அட வளைஞ்சிருக்கும் ஒரு சன்னல் வெடி, தொட்டா ஒரு கண்ணால தொலைஞ்ச ஒரு பொண்ணால. சாரி சார், டான்ஸ் ஆடுவேன். பாட்டி என் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும போட்ட மேல வச்சாயே.
Are you ready? Okay, அடுத்து உங்களுக்காக ஒரு அழகான பாடலை தர்றதுக்காக ஒரு அக்கப்பல்லா மாதிரி ஒரு அழகான அஹ், ஒரு ட்ரிபியூட்டை சந்தோஷ் நாராயணன் சாருக்காக வழங்குவதற்காக எங்களுடைய வாய்ஸ் ஆர்ட் ஹம்மிங் பேர்ட் உங்களுக்காக.
கட்டி கட்டி மச்சினி மனசெல்லாம் வேண்டாம் மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணாடியா. கட்டி கட்டி மச்சினி மனசெல்லாம் விட்டா மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிட்டு என்ன பார்த்து நச்சுன்னு கண்ணாடிச்சா. தையலும் பிஞ்சி இப்போ மச்சினி தலையில குந்திக்கிட்டா மச்சினி கையிலேயே கட்டிக்கிட்டு மூளையில கட்டில் சாஞ்சிக்கிறா.
கல்யாண புதுசுல வாசனை பூசுவேன், ஓ சேல சிக்கல ஒட்டி மடியில நான் மடிச்சிட்டேன். முத்த முத்தந்த பூவை கொடுத்த சக்கரை போலத்தான் பேசி சிரிப்பேன். கூசாம நீயும் குறை பேசி போனா குடிகாரானேனே.
நான் அதை தான் பண்றேன் பிராக்டிஸ். நான் உபயோகிக்க உலகம் என்கிட்ட மாட்டிக்கிச்சு. இந்த பீஸ் தான் இம்பார்ட்டன்ட் ப்ரோ. அசலா வாழ்வதே blessings தானே ப்ரோ. முக்கிய தேவை என்னன்னு நீ ஞாபகம் வச்சுக்கோ. செய்யற வேலையில ஹாப்பி இல்லைன்னா சோல் கோச்சுக்கோ. ஓ யோ யாவோ, ஓ யோ யாவோ, ஓ யோ யாவோ.
நரம்புல ஏன் ஊசி ஏத்துற, மனச படுக்க வச்சு கண்ண போர்வ போத்துற, காத்தோட என் கண்ண போக்காத, முகம் காட்டாம தீ மூட்டி வாட்டாத, நீ பார்க்காம என் மூச்ச தேக்காத, மனம் கேட்காம நான் வந்து சாய்க்காத நீ. என் சிரிப்பு உடைஞ்சு செதறி கிடக்கு, எப்போ வருவாய்? உன் நினப்பில் மனசு கதறி கிடக்கு, என்ன கொஞ்சம் சேர்த்துக்க.
அந்த அருவி போல் அந்த தருவாடு சின்ன அருவி போலும் இன்றி சுடுவாடு. நீயும் தும்மிடி தும்மிடி ஆயுசு நூறாக என் உயிர் நூற பத்திரம் சொத்தாக. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் என்னோடு நாம் மிதந்து போவோம்.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா London View K P சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.